செந்துறையில் அதிமுக முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் 109வது பிறந்தநாள் விழா பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். அரியலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செந்துறையில் அதிமுக முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களின் 109வது பிறந்தநாள் விழாவையொட்டி ஒன்றிய கழக அலுவலகத்தில் உள்ள ஜெயலலிதா, எம்ஜிஆர் மற்றும் அண்ணா ஆகிய திருவுருவச் சிலைகளுக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி பிறந்தநாள் விழாவை கொண்டாடினர். பின்னர் ஊர்வலமாக வந்த அதிமுகவினர் செந்துறை உடையார்பாளையம் பிரிவு சாலையில் உள்ள எம்ஜிஆர் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி பிறந்த நாளை கொண்டாடினர்.
அம்மாவின் புகழ்! அண்ணாவின் புகழ்! புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ்! புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புகழ்! புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புகழ்! எடப்பாடியார்! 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 எடப்பாடியார்!
புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார்! புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார்! புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார்!
நாளைய முதல்வர்! நாளைய முதல்வர்! நாளைய முதல்வர்! நாளைய முதல்வர்! நாளைய முதல்வர்! நாளைய முதல்வர்!
இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கும் பேருந்தில் பயணம் செய்த பயணிகளுக்கும் இனிப்புகளை வழங்கி பிறந்தநாள் விழாவை வெகு விமர்சையாக கொண்டாடினர். இதில் ஒன்றிய கழக செயலாளர்கள் உலக அழகுதுரை, உதயம் ரமேஷ், ஒன்றிய அவைத்தலைவர் குழுமூர் செல்வம், ஒன்றிய பொருளாளர் உஞ்சினி மதியழகன், அம்மா பேரவை ஒன்றிய கழக செயலாளர் இலைக்கடம்பூர் பழனிவேல், எம்ஜிஆர் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் தளவாய் கிருஷ்ணன், அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் பரணம் திருஞானம், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி ஒன்றிய செயலாளர் அருண், ஐடிங் மாவட்ட தலைவர் கோ அரவிந்தன், சிறுகடம்பூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேந்திரன், அம்மாவின் முரட்டு பக்தன் தங்க குணசேகரன், பொன்பரப்பி அண்ணாதுரை உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.